தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி தந்த முதல் திருமுறையில் திரு பேணு பெருந்துறை திருப்பதிகம். சுவாமியுடைய பேர் சிவானந்தேஸ்வரர், அம்மையுடைய பேர் மங்களாம்பிகை. இந்த திருப்பதிகம் பாடினால் எல்லா நன்மைகளையும் நிலையான வாழ்வையும் நமக்கு சுவாமி தருவார் என்று ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்திருக்கிறார். ஆனந்தமாக பாடுவோம். இவ்வாலய சிறப்பு என்னவென்றால், பிரம்மனை சிறையில் அடைத்ததும் சிவனுக்கு உபதேசம் செய்துவிட்டதும் முருகனுக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தியதாம். இதனால் கோபம் கொண்ட சிவன் முருகனை பேச முடியாமல் ஆக்கிவிட்டாராம். வருந்திய முருகன் தனக்கு பேச்சு கிடைப்பதற்காக திருப்பேணு பெருந்துறையில் சிவலிங்கம் ஒன்று அமைத்து பூஜை செய்து தவத்தில் ஈடுபட்டார். முருகனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் பேசும் திறனை கொடுத்து அருளினார். இதனால் இத்தல இறைவன் பெயர் பிரணவேஸ்வரர் என்று வரலாறு சொல்லுகிறது. சுவாமி சந்நிதிக்கு அருகிலேயே வடதிசை நோக்கி சின்முத்திரையோடு தியானம் செய்யும் நிலையில் தண்டபாணியின் வடிவம் இருக்கிறது. ஏனென்றால் முருகப்பெருமான் இங்கு தவம் செய்தார் அல்லவா, ஆகையால் தண்டபாணி வடிவம் இருக்கிறது. இன்றும் இந்த ஊரில் பிறக்கும் குழந்தைகள் பேச முடியாமல் பிறப்பதில்லை. முருகப்பெருமானே இங்கு பேசும் பாக்கியம் பெற்றபடியால் பேச்சு சரியாக வராத குழந்தைகளை பெற்றோர்கள் இங்கு கூட்டி வந்து சுவாமியிடம் அருள் பெற்று செல்வதை இன்றும் நாம் பார்க்கிறோம். ஓம் நமச்சிவாயா. ஆகையால் எல்லா நன்மைகளையும் நாமும் பெற ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். பைமானாகம் பன்மலர் கொன்றை பன்றி வெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந்தையம் பெய்கென்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர். அம்மா நோக்கிய வந்தளிர் மேனி அரியவையோர் பாகமர்ந்த பெம்மா நல்கிய தொல்புகழாளர் பேணு பெருந்துறையாரே. மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி பாவங்கள் தீர்தர நல்வினை தங்கி பல்கண நின்று பணிய சாவமதாகிய மால்வரை கொண்டு தன்மதின் மூன்றும் எரித்த தேவர்கள் தேவரம் பெருமானார் தீதில் பெருந்துறையாரே.
செய் பூங்கொன்றை கூவிள மாலை சென்னியுள் சேர்புனல் சேர்த்தி கொய்பூங்கோதை மாதுமை பாகம் கூடியோர் பீடுடை வேடர் கை போனான்ற கனிகுலை வாழை காய்குலையிற் கமுகின பெய்ம்பூம்பாளை பாய்ந்திழி தேறல் பில்கு பெருந்துறையாரே. நிலனொடு வானும் நீரொடு தீயும் வாயுவமாகி ஓரைந்து புலனொடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கு தானலதின்றி நன்கெழு சிந்தையராகி மலனொடு மாசுமில் வல்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே. பணிவாயுள்ள நன்கெழு நாவின் பக்தர்கள் பத்திமை செய்ய துணியார் தங்கள் உள்ளமிலாத சுமடர்கள் சோதி பரியார் அணியார் நீலமாகிய கண்டர் அரிசிலுரிஞ்சு கரை மேல் மணிவாய் நீலம் வாய்கமழ் தேரன் மல்கு பெருந்துறையாரே. எண்ணார்தங்கள் மும்மதில் வேவ ஏவலங்காட்டிய வெந்தை விண்ணோர் சார தன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பண்ணார் பாடல் ஆடலராத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணாயனாய வார்ச்சடை அண்ணல் பேணு பெருந்துறையாரே. விளையாருள்ள நன்கெழு நாவில் வினைகெட வேதமரங்கம் பிழையா வண்ணம் பண்ணியவாற்றார் பெரியோரேத்தும் பெருமான் தழையார் மாவின்றாள் கனியுந்தி தன்னழிசில் புடை சூழ்ந்து குழையார் சோலை மென்னடை அன்னம் கூடு பெருந்துறையாரே.
பொன்னங்கானல் வெண்டிரை சூழ்ந்த பொருகடல் வேலி இலங்கை மன்னலொன்கள் மால்வரையூன்றி மாமுரணாகமுந் தோளும் முன்னவை வாட்டி பின்னருள் செய்த மூவிலை வேலுடை மூர்த்தி அன்னங்கண்ணி பேடையொடாடி அணவு பெருந்துறையாரே. புள்வாய் போழ்ந்து மாநிலங்கீண்ட பொருகடல் வண்ணனும் பூவில் உள்வாயல்லி மேலுறைவானும் உணர்வறியானுமை கேள்வன். முள்வாய் தாளின் தாமரை மொட்டின் முகமலர கயல் பாய கள்வாய் நீலங்கண்மலரேய்க்கும் காமரு பெருந்துறையாரே. குண்டுந்தேருங் கூரைகளைந்தும் கூப்பிலர் செப்பிலராகி மிண்டும் மிண்டர் மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும் தண்டும் பாம்பும் வெண்டலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர் வண்டுந்தேனும் வாழ்வொளிர் சோலை மல்கு பெருந்துறையாரே. கடையார் மாட நன்கெழு வீதி கழுமலவூரன் கலந்து நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையவராகி உள்ளமுமொன்றி உலகினில் மன்னுவர்தாமே. படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையவராகி உள்ளமுமொன்றி உலகினில் மன்னுவர்தாமே. உடையவராகி உள்ளமுமொன்றி உலகினில் மன்னுவர்தாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.